யுவராஜ் வாங்க ஹாய். அக்கா பாலாஜி வா பாலாஜி ஹாய் பாலாஜி. பரணி வாங்க வணக்கம். ஏ விஜயகுமார் முடியும் போடா. சாப்பிட்டாச்சா மேடம்? பரணி சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? சுமன் ஹாய் சுமன். எல்லாரும் லைக் போட்டு உங்களோட ஆதரவு கொடுங்க. தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு பேர் இருக்கிறீங்க, ரொம்பவே மகிழ்ச்சி. நம்ம சேனலுக்கு வந்து இத்தனை நல்ல உள்ளங்கள் வந்து என்னோட சேனல் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். எல்லாரும் அப்படியே வந்து உங்களை ஆதரவு வந்து சப்ஸ்கிரைபர் மூலியமாவும் லைக் மூலியமாவும் கொடுத்தீங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பேன். உங்களுக்கும் வந்து ஒரு மெயின் ரிலாக்ஸ் இருக்கும். ஹாய் அக்கா வீரா ஹாய் வீரா. அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தங்கம்மே. பிரீதா சிஸ்டர் thank you. எந்த ஊர் நீங்கள்? பரணி நான் சென்னை பரணி. பக்கத்து வீட்டு கோடியில கொடியில பக்கத்து வீட்டு கொடியில என்ன இருக்குது? நம்ம நார்மல் லைவே ஸ்பெஷல் தான். இதுல மெம்பர்ஷிப்பு சொல்லவா வேணும்? அத சொல்லுங்க முதல்ல. Hello Akhilesh hi. Advance happy birthday to you. Sun அக்கா. சன் இல்ல பாலாஜி, நம்ம பாப்பாக்கு. ஆனந்த் வாங்க welcome. நான் எங்க ஆனந்த் அண்ணன் நினைச்சிட்டேன். விஷாலே ஹாய். நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க. கோபிநாத் thank you Gopinath. இரவு வணக்கம். மகேந்திரன் வணக்கம். Why no answer Srinivasan please wait. L K K hi L K K. பார்த்து வீட்டுல இருந்து வந்து திட்ட போறாங்க கத்தாதீங்க. இல்ல என்னோட டோனே இப்படிதான், நான் பேசுறது இப்படிதான். லைவ் போடுறதுனால வந்து யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. நான் இப்படிதான் பேசுவேன்னு தெரியும். ஓகேவா? விஐபி ஹார்ட், நீயும் விஐபி தான். நான் ஐடி பேரே விஐபியா? ஹாய் கனி, உங்க ஏஜ்? ராஜேந்திரன் எனக்கு தேர்ட்டி டூ முடிஞ்சு தேர்ட்டி த்ரீ ஸ்டார்ட் ஆயிருக்கு. Which village? Srinivas, நான் வந்து வில்லேஜ் பார்த்தீங்கன்னா நான் வேலூர்ல ஒரு வில்லேஜில் தான் இருக்கிறேன். இப்போ சென்னை தாம்பரத்தில் இருக்கிறேன். ஸ்ரீனிவாசன் welcome Srinivasan. இன்று மெம்பர்ஷிப் உள்ளது, உங்கள் வேண்டுமென்றால் ஜாயின் பண்ணி கொள்ளலாம். ஆல்வேஸ் நம்மளுக்கு எப்பவுமே மெம்பர்ஷிப் லைவ் தான். ஹலோ கனி. ஜீவாராஜ் வாங்க ஹாய். என்ன கனி இன்னைக்கு தூக்கலா இருக்க? வெட்டி ஆபீஸா ஆபீசரா? பரப்பனது பெரியசாமி வாங்க thank you so much. சாப்பிட்டேன் ஜீவா, நீங்க சாப்பிட்டீங்களா? என்னோட கடம் கமாண்ட் படிக்கவில்லை கனி. சதீஷ்குமார் ஒரு ஒரு கமாண்டுக்கும் நான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், எல்லாமே நிறுத்தி தான் படிக்கிறேன். ஹாய் அக்கா, மாமா தூங்கிட்டாரா? இல்லப்பா பிரவீன்குமார், எப்போ நான் லைவ் முடிக்கிறனோ அது வரைக்கும் முழிச்சுட்டு தான் இருப்பாங்க. அது ரெண்டு ஆகட்டும் மூணு ஆகட்டும் முழிச்சுட்டு தான் இருப்பாங்க. சிவராஜ் மூடின்னு போ. How are you? Dinesh Babu நல்லா இருக்கிறேன். கனி ட்ரெஸ் சரியில்லை, உன்னால் தான் உன்னால் தான் என் தூக்கம் போச்சு. Vignesh hi, good night, sweet dreams. Guna என்னது Ganesh Ganesh thank you so much. Hi only song. சாங்கெல்லாம் வேண்டாப்பா, எங்கப்பா எங்க பாட்டும் பாட முடியல ஒன்றும் பாட முடியல, நான் என்ன பண்றது?
I am also in Vellore. அப்படியா ராஜேஷ், நீங்க வேலூரா? வாங்க வாங்க, நம்மளாம் ஊருக்காரங்க, பழகுவோம் வாங்க. உங்க இடுப்பில் உட்காந்துக்க ஆசை. இதுனா இதுனா இது இடுப்புன்னு நினைச்சுனுக்கிறியா, அடுப்புன்னு நினைச்சுனுக்கிறியா? என் இடுப்புல ஏறி உக்காரத்துக்கு நானே என்ன சுமக்கிறது பெரிய கஷ்டமாக்குது. ஒன்னும் தூக்கி வச்சேன்னு வச்சுக்கோ, ஃபிளாட் ஆயிடுவேன். Dress nice. Harichandran Harichandran thank you so much. வணக்கம் பாப்பா. பாலா பாலாஜி வாங்க, வணக்கம். Mister official, hi official. உங்க லைவ் வரும்போது தான் சிஸ்டர் இவனுங்க ஃபோன் பண்ணி பண்ணி ஃபோன் பண்ணி பண்ணி என்ன அண்ணே, யார் அண்ணே ஃபோன் பண்ணது உங்களுக்கு? நைட்டு ஃப்ரீயா? ஏ முடியும் போடா, மூஞ்சி மறக்க மாட்டேன். Why no answer? Sorry, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ கொடுத்து அப்செட் பண்ணுவீங்களா? எனக்கு ஐடி பேர் தெரியாதுப்பா. எல்லாருமே வந்து எனக்கு இன்ஸ்டாகிராம்ல இன்பாக்ஸ் வராது. யாரா இருந்தாலுமே நம்ம பேசுவோம். ஆனா வந்து எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து நான் தான் உங்களுக்கு யூடியூப்ல இருக்கிற அவங்க அவங்க ஐடி பேர் போட்டீங்கன்னாக்கா நான் கண்டிப்பா பேசுவேன். Kani dress code nice, thank you Jeeva. இதுதான் நான் எதிர்பார்க்கிறேன். நீங்க தான் அந்த கனி வேலூர் பேபியா? நானே தான், அது நானே. Sweet voice Arun Arunkumar, thank you so much. நான் பாப்பாக்கு தான் சொன்னேன். பாப்பா பெயர் என்ன sis? Oviya. Oviya. Many more wish you happy birthday child. எங்க பொண்ணு பேர் வந்து ஓவியா. இரவு வணக்கம் தனபால், வணக்கம் வாங்க, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா தினேஷ் பாபு? சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? ஆஹ் அஜு ஹாய் அஜு. ஆளை பார்த்தாதான் ஆளை பார்த்தாதான் இருக்கிறீங்க, பேச்சை பார்த்தா கூ பேச்சு.